ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம். வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா. பரிவாளர்களங்கோதொரு பஞ்சாமிர்த வண்ணம் இரியாயனதுளம் நச்சு இனிதாமென்றொரு கிழமை பெரியாள் முனம் வந்தோதிய செந்தில் பெருமானே வரிமாமரை இறைவா என்னை மறவேல், என்னை மறவேல். பஞ்சாமிர்த வண்ணத்தின் முதல் பகுதி பால். இதில் முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமையும் murugan இன் போர் வெற்றி குறித்து ஜெயகோஷம் மற்றும் விண்ணப்பம். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் போனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றை அணிந்தோனார் தந்தன் தென் திரளும் சேயாம் என்றன் சொந்தமினும் தீதேது என்றங்கங்கணி கண்டோயாது ஏந்து வன்படைவேல் வலி சேர்ந்த தென்புயமே ஏய்ந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரமோடு எலும்புறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேய் எனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டரன் மகன் புரஞ்சயமெனும் சொலே களமிசையெழுமாறே.
துலங்கு மஞ்சிரை அலங்கவே விளங்க வந்தவோர் சிகண்டியே துணிந்திருந்துயர் கரங்கண்மா வரங்கள் மிஞ்சிய விரும்புகூர் துன்றும் தண்டமுடம்பீர்வாள் கொண்டண்டங்களில் நின்றூடே சுண்டும் பொங்கமழிந்தேலாது அஞ்சும் பண்டசுரன் சூதே சூழ்ந்தெழும் பொழுதே கரம் வாங்கி உன் திணிவேல் தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுளமா. துவந்துவம் படவகிர்ந்து வென்றதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொளும் தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அரிபிரமருமேயோ. அலைந்து சந்ததமறிந்திடாது எழுந்த செந்தழலுடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்து அன்றுமை மொழிந்தவா. அங்கிங்கென்பதருந்தேவா எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்தருளும் தாளா. ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட அந்தளையா ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செஞ்சரணா. அலர்ந்த இந்துள அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தணையெனும் பெணாள் தனை அணை மணவாளா. குலுங்கிரண்டு முகையுங்களார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்கும் அம்பகமதும் செவாய் அதும் சமைந்துள மடந்தைமார் கொஞ்சும் பொன்தொழிலும் காலோறும் சண்டன் செயலும் சூடே கொண்டங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் கூன் செய்யும் பிணிகால் கரம் வீங்கழுங்கலும் வாய் கூம்பணங்கு கணோய் துயர் சார்ந்த புன்கணுமே.
குயின் கொளும் கடல் வளைந்த இங்கெனை அடைந்திடும் படியினும் செய்யேல் குவிந்து நெஞ்சமுளனைந்து நின் பதம் நினைந்துயும் படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. பஞ்சாமிர்த வர்ணத்தின் இரண்டாவது பாகம் தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. கடித்துணரொன்றிய முகிர்குழலும் குளிர்கலை பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசுமையாளிளமாமகனே. களங்க இந்துவை முனிந்து நன்கது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழி மாமருகா விரை செறி அணி மார்பா. கனத்துயர் கொன்றையும் இணைத்துள கும்ப கலசத்தையும் விஞ்சிய தனதிசை மங்கைக்குள் காதல நான் முகநாடமுதே. கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர்கரும்பெனும் சொலையியம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா. உடுக்கிடையின் பணி அடுக்குடையுங்கன உரை புயர் மஞ்சுரு பதக்கமுடம்பத ஓவிய நூபுர மோதிரமே. உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசுந்தொடிகளும் குயங்களில் ஊரெழில் வாரொடு நாசியிலே மினுமணி நகையோடே. உலப்பரு இளம்பகமினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்தடர் பைந்தினை ஓவலிலா அரணே செய்யுமாறு ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுல முறைந்த கிஞ்சுகனரும் சொலென்றிட ஓலமதே இடுகானவர் மா மகளெனும் ஒருமானாம். மடக்கொடி முன் தலை விருப்புடன் வந்ததிவனத்துறை குன்றவர் ஒரு பொடு நின்றள மானினியே கனியே இனி நீ வருந்துமென்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவன நின தேரா.
மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாயெனுமோர் மொழியே சொலு நீ. மனங்கிளர்ந்தனலுடம்பிலங்கிடு மதங்கி இன்றுளம் மகிழ்ந்திடும்படி மான்மகளே எனையாள் நிதியே எனும் மொழி பல நூறே. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொன்ன படிக்கு மணந்தருளளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே. படர்ந்த செந்தமிழ் தினம் சொலின்பொடு பதம் குரங்குனர் உளம் தெளிந்தருள் பாவகியே சிகியூரிரையே திருமலி சமர் ஊரா. பஞ்சாமிர்த வண்ணத்தின் மூன்றாவது பாகம் நெய். வஞ்சகரின் கூட்டு இல்லாமலும் தொண்டர்களின் அணிமையும் சிவசக்தியரின் தாண்டவ கோலமும் கந்தபிரானின் காட்சிக்காக ஏங்கும் தன்மையையும் காணலாம். வஞ்சஞ்சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடமண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான்கணார் பெணார்த்தமாலினான் மதியது கெட்டுத் திரிபவர் தித்திப்பெனமது துய்த்துச் சுழல்பவர் இச்சித்தே மனமுயிருட்கச் சிதைத்துமே நுகர்த்தின துக்கக் குணத்தினோர் வசையுறு தொட்டச் சினத்தினோர் மடிசொலமெத்தச் சுருக்குளோர் வலியேறிய கூரமுளோர் உதவார் நடு ஏதுமிலார் இழிவார் களவோர் மணமலரடியினை விடுபவர் தமையினும் நணுகிட எனை விடுவது சரியில்லையே தொண்டர்கள் பதி சேராய். விஞ்சுங்கார் நஞ்சந்தான் உண்டும் திங்களணிந்துங்கால் வெம்பும் போதொன் செந்தாள் கொண்டஞ்சஞ்ச உதைந்தும் பூ மீன் பதாகையோன்மை வீயுமா. விழியை விழித்துக் கடுகை எரித்துக் கரியை உரித்துத் தனுமிசை சுற்றிக்கோள் விளைவரு சுத்தச் சிறப்பினார் பிணைமுழு சத்திக் கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமதெரிக்கச் சிரித்துளார் விதி மாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதி பெணாய் ஒளிர்வோர் சுசினேல் விடைதனில் இவர்பவர் பணபணமணிபவர் கனைகடல் ஒலி தர நடமிடுபவர் சேய் என்றுள குருநாதா. தஞ்சஞ்சேர் சொந்தஞ்சால் அஞ்சம் பங்கைய மஞ்சுங்கால் தந்தந்தா தந்தந்தா தந்தந்தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தித் தரிகிட தத்தத்திரிகிட தத்தத்தை என நடிக்கச் சூழ் தனி நடனக்கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டிச் சிதைத்துளாள் தடமிகு முக்கட்கயத்தினாள் சுரதனுவக்கப் பகுத்துளாள் சமிகூவிளமோடரு காரணிவாள் ஒரு கோடுடையான் அனையாய் வருவாள் சதுமறைகளும் வழிபட வளர்பவன் மலை மகளென ஒரு பெயர் உடையவள் சுதனே அண்டர்கள் தோழுதேவா.
பிஞ்சஞ்சூழ் மஞ்சொஞ்சே யுஞ்சந்தங்கொள் பதங்கங்கூர் பிம்பம் போலங்கம் சாருங்கண் கண்களிலங்கும் சேர் ஓங்கவே உலாவு கால்வினோர். பிரமனுடெட்டு குலகிரி தெக்கு கரியொடு துத்திப்படவர உட்கப்பார். பிளிர நடத்திக் கழித்தவா கிரிகடையக்கித் துளைத்தவா பிரியகமெத்தத் தரித்தவா தமிய நினச்சிச் சுழித்தவா பிணமாமுனமே அருள்வாய் அருள்வாய் துணியாவையு நீ கடியாய் கடியாய் பிசியொடு பல பிழை பொறு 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 சததமும் அரைவரு திருவடி தரவா என் களி முருகோனே. பஞ்சாமிர்த வண்ணத்தின் நான்காவது பாகம் சர்க்கரை. நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியானச் சிறப்புகளை கூற கேட்கலாம். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர வச்சலமது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புய சுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மாலயன் சுரர் கோனும் மும்பரெல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வேலவன் குருஞான கந்த பிரான் எனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா. நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாகமங்களும் நாத உன் தனி வாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்த பின் நச்சுவதிவனெது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்துணில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. நாளும் இன்புயர்த்தேனினும் சுவையீயும் வெண்டலமே வரும் சுரநாடி உண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடுமே. கரும்பொடு நட்டமின் முப்பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நச்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுதி நிற்குமோ அதை நீ அருளாயோ.
பூதலம் தனிலேயு நன்குடை மீதலம் தனிலேயும் வண்டரு பூமலர்ந்த உனாதவம் பதனேயமென்பதுவே தினம் திகழ் பொற்பொருமழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிரம்பெழிலாதனம் தருமே அணிந்திடு பூடனம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்பொடு பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதமுதவாயோ. சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம் பரபூதரம் சிவ சித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரை கடலடிக்கும் வாய் செற்கணமுலவிடு பொறுப்பெலாம் இருந்து அளித்தருளையில் கையா தேனுரைந்திடு கானகந்தனில் மாநிலம் சுதையாலிரும் சரை சேருடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர சிற்பர வெளிதனில் நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவ செப்பரும் ரகசிய நிலைக்குளே விளங்கு தற்பர திரித்துவ திருவளர் முருகோனே. பஞ்சாமிர்த வண்ணத்தின் ஐந்தாவது பாகம் தேன். கந்தன் நாடி வரும் வண்ணத்தைக் கண்டு அண்ட சராசரமும் அதில் உள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடும் அழகைக் காணலாம். சூலதரநாராட ஓதி மகளாட நனி தொழுபூதகணமாட அரியாட அயனோடு தூய கலை மாதாட மானளினியாட உயர் சுரரோடு சுரலோகபதியாட எலியேறு சூகை முகனாராட மூரி முகனாட ஒரு தொடர் ஞாழி மிசையூறு மழவாட வசுவீர சூலிபதிதானாட நீல நமனாட நிறை சுசினார இரையாட வலிசால் நிருதியாட ஹரிஹர மகனோடே.
காலிலியுமேயாட வாழ்நிதிய நாட மிகுகன ஞால மகளாட வரவேணி சசிதேவி காமமத வேளாட மாமிரதியாட அவிர் கதிராட மதியாட மணிநாக அரசோகை காணும் முனிவோராட மானரமினாட இரு கழலாட அழகாய தலையாட மணிமாசில் கானமயில் தானாட ஞான இலாட ஒளிர் கரவாள மதுவாட எரிசூல மழுவாட வயிரமல்லெருளோடே. கோல அரைஞானாட நூன் மருமமாட நிறை kolu நீப அணியாட உடையாட அடல் நீடு கோழியராதாட வாகுவணியாட மிளிர் குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோகனதமாறாரொடாறு விழியாட மலர் குழகாய இதழாட ஒளிராறு சிரமோடு கூறு கலை நாவாட மூரலொளியாட வளர் குவடேறு புயமாட மிடராட மடியாட அகன்முது குரமோடே. நாலு மறையே ஆட மேல் நுதல்களாட வியன் அலியாத எழிலாட அழியாத குணமாட நாகரிகமே மேவு வேடர் மகளாட அருள் நயவானை மகளாட முசுவான முகனாட நாரத மகானாட ஓசை முனியாட விர நவவீரர் புதராட ஒரு காவடியனாட ஞான அடியாராட மாணவர்கள் ஆட இதை நவில்தாசன் உடனாட இதுவேளை எணிவாகொள் அருள்மலி முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.